லைஃப் பற்றி எனக்கு என்ன தோணுது, என் லைஃப்பில் நான் என்ன பார்த்தேன், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது பெட்டர்னு எனக்கு தோணுது. இந்த வயசில் நானும் இருக்கும்போது காலேஜ், நான் பிகாம் படிச்சிருக்கேன். காலேஜில் இருக்கும்போது நிறைய ஆசை கனவுலாம் இருந்தது. வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படிலாம் ஒன்று பெருசாக இருந்தது. ஆக்சுவலாக நானும் ஆசைப்பட்டேன், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ லைஃப்பில் வந்து என்ன பண்ணுறது, அதை எப்படி பண்ணுறது, எங்கேருந்து தொடங்குறது, இதுதான் முதல் குழப்பமே. இதையெல்லாம் விட மீறி நம்ம கூட இருக்க எவனா ஒருத்தன் திடீர்னு செட்டில் ஆகிடுவான். அவன மாதிரி நம்ம செட்டில் ஆகணும், இல்லை சீக்கிரமாக செட்டில் ஆகணும் ஒரு எண்ணம் இருக்கும். இது ரெண்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டேஜில் அவசியம் இல்லாத நினைக்கிறேன். அவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக படிங்க. படித்து முடிச்சுட்டு இந்த உலகத்துக்கு வாங்க. இங்கே நிறையா மோசமான மிருகங்கள்லாம் இருக்குது, அதை ஃபேஸ் பண்ணுங்கள். லைஃப் உங்களுக்கு ஒரு பாடம் எடுக்கும். அந்த பாடத்தை அப்சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க நம்புகிறேன். நான் ரொம்ப நேரம் பேசி மொக்கப்போட விரும்பலை. And thank you so much. Thank you, thank you.